நிறைய படங்கள் சொல்லலாம், பாஷா சொல்லலாம், அது விஜயகாந்த் சாரோட படம் எல்லா படமும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் ஸ்பேஸ் கொடுக்கறதுல அவரும் ரஜினி சார் மாதிரி அவர் இன்னும் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லுவார். ஒரு படம் எந்த விஜயகாந்த் சார் எல்லா படத்தையும் பார்த்துட்டு படம் முடிஞ்ச உடனே படம் அவருக்கும் எனக்கும் தான் ஒரு நல்ல காம்போன்னு இருந்துச்சு.
விஜயகாந்த்.
ரெண்டு பேர் இருந்தால் தெலுங்கு நல்லா விற்கும்.
ம்
இதை கேட்டி குஞ்சுமோனே வந்து அவர் வந்து மலையாளம் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் அவர் தான் கொடுப்பார். விஜயகாந்த் ஆனந்தராஜன் ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் உடனே கொடுத்துட்டு போயிடுவார் கேட்டி குஞ்சுமோகன் சார். ஏன்னா அவர் தான் மலையாளம், அவர் ஃபுல் படம் மலையாளம் அவர் தான் வாங்குவார்.
ஆமாம், நிறைய வாங்கி
அவர் நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுவார். நாங்கள் வந்து நூறாவது நாள் ஃபங்க்ஷனில் இப்படி உட்காந்துட்டு இருந்தோம்னா கேரளா விநியோகஸ்தகர் கேடி குஞ்சுமோகன் அப்போ தான் அவர் ஓ ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும். அவர் தான் முதல் அட்வான்ஸு பூஜை அன்றைக்கே வந்து அட்வான்ஸ் கொடுத்து ஒரு ஆக்ஷன் படம், ஒரு அடி, ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன். அதனால் மலையாளத்தில் ஒரு பெரிய ஃபேன்ஸ் அவருக்கும் விஜயகாந்த் சாருக்கு இருக்காங்க, எனக்கும் நல்ல ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேர் படங்கள் வந்து நிறையா பிடிக்கும். அவர் வந்து ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வெளியே வந்து ப்ரிவியூ தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியே வந்த உடனே தேடுவார், எங்கே ஆனந்தராஜ், இது ஆனந்தராஜ் நீதான் படத்தில் நம்பர் ஒன் ஆமாம் கேட்டுருவார்.
அப்படியே சொன்னார.
ஆமாம், இந்த மனப்பான்மை வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அவர் கூட வளர்ந்தேன் நான், அவர் கூடவே இருந்து நாங்கள் வந்து அவர் வந்து
அவர் படத்துக்கு போஸ்ட் ஓட்டினவர் நீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் அவர் பர்த்டேக்கு அவர் அவருடைய பர்த்டேக்கெல்லாம் போஸ்ட் ஒட்டி அழைச்சிட்டு போனாங்க.
உங்கள் நடிப்பை அவர் பாராட்டுறார் எப்படின்னு
நான் கூட கேட்பேன், என்னடா ஒரே போஸ்ட்டை மூணு வருஷம் ஓட்டிட்டு இருக்கீங்களா கிட்ட ஓட்டிட்டு இருப்பேன், ஒரே வயசு இருக்க எல்லா போஸ்ட்டையும் ஓட்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜாலியாக பேசுவோம். நாங்கள் வந்து அப்படியே ஒரு ஒரு யதார்த்தமான மனிதர்கள், யதார்த்தமாக இருப்பார். யதார்த்த நேராக வந்து பார்க்கும்போது ஒரு நடிப்பே அவர்கிட்ட இருக்காது. ரொம்ப அது மாதிரி அதே மாதிரி நான் வளர்றதே கண் முன்னால் பார்த்தார். நான் வில்லனா வில்லனா ஜெயிச்சு மேலே வரேன். அஃப்கோர்ஸ் நான் பரதன் ஒரு படம் நான் பண்ணேன், நம்ம எஸ்டி சபா பண்ண படம்.
எஸ்டி சபா பண்ணது
அது வந்து காயல்னு ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். சனி டோயால் பண்ணி பெரிய ஹிட், ராஜ் பப்பர் சார் பண்ணியிருப்பாங்க அந்த அண்ணன் ரோல். இங்கே வந்து எஸ்பிபி சார் பண்ணாங்க. எனக்கு அதான் நல்ல நட்பு இருக்குது அவருக்கு எனக்கும். எஸ்பிபி சார் வந்து என் கூட நடிக்கும்போது நாங்கள் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு அங்கே அதில் நான் வந்து பரதனில் வந்து ஒரு ஓல்டு கெட்டப் போட்டிருப்பேன். ஓல்டு கெட்டப் நான் பண்ணும்போது அங்கே அங்கே வந்து அம்பரீஷ் புரி பண்ணுறார் காயலில், அந்த ரோல் நான் இங்கே பண்ணுறேன்.
இல்லை.
அப்போ எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும். அவர் ஐம்பத்தஞ்சு வயசு பண்ணியிருக்காரு. அப்போவே நான் ஓல்டு கெட்டப் போட்டு பண்ண உடனே ஒரு ஒரு வயசான ஆளாக இருப்பார்னு நினைப்பார். அப்போ ரஜினி சார், விஜயகாந்த் சார் சரி, அது ஆனந்தராஜ் அந்த ரோல் அதாவே மாறுவேன். இப்போ நான் இருபத்தி அஞ்சு நாலு வயசு அஞ்சு வயசில் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு கெட்டப் போட்டுட்டு நம்ம நடிக்கிறதுன்றது ஒரு ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கும். அதில் வேறு ஒரு சிகரெட் வேறு வச்சுக்குவேன் கையில், அது இன்னும் கொடுமையாக இருக்கும். நான் கம்ஃபர்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் முதல்ல வந்து இந்த லோக்கல் ரவுடின்னும் போது பீடிலாம் இருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு ஒரு லைட்டரெல்லாம் வச்சுட்டு என்னை காப்பாற்றிக்கிறேன் நம்ம. அதனால் ஒரு ஃபில்டர்லாம் வச்சு வச்சு ஃபில்டர் வச்சு பிடிச்சிட்டு இருப்பேன். அதுலேயும் ஒரு சேலஞ்ச் இருந்தது எனக்கு. குடிக்க தெரிஞ்சவங்க, சிகரெட் பிடிக்க தெரிஞ்சவங்க தெரியாத மாதிரி நடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் உண்மையாகவே தெரியாதவங்க தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறது இருப்பாருங்க. ஸ்டைல் அப்படி புகையெல்லாம் விடணும், ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ரெண்டு பேரும் இருந்த உடனே டேரக்டர் சரி வேணாம் சார் எடுத்துருக்கு அப்படி.
வேணாம் எடுத்துருக்கு அப்படின்னுவார். அதே மாதிரி எஸ்வி முத்துராமன் சார் படத்துலேயும் அப்படி தான், அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு சில விஷயங்கள் பண்ணால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கூச்ச சுபாவம் போல இருக்கிற ஆள் என்னை போய் வில்லனாக்கி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஆயிடுச்சு.
கொடூரமான வில்லன்.
ஆ, கொடூரமான வில்லன், ரேப்பிங்களை கை தேர்ந்தவர். தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு விளம்பரம் வந்துச்சு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. தீபிகா ஜெயின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீதை, ராமாயணத்தில் சீதை நடிச்சு.
ஆமாம் ஆமாம், ராமாயணத்தில் நடிச்சவர் சீரியல் ராமானந்த் சாகர் சீரியல்,
ஆமாம், இப்போ கூட அதை ரிலீஸ் பண்ணி பெருசாக ஹிட், பெரிய ஹிட் இப்போ அது. அவங்க வந்து எம்பிக்கு நின்று ஜெயிக்கிற அளவுக்கு அவங்களோட மாஸ் இருந்தது. சும்மா அவங்க தான் ஹையஸ்ட் ஜெயிச்சாங்க, ஹையஸ்ட் ஓட்டும் வாங்கினாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டு மருமக மாதிரியே ஒரு சீதைனா அது அவங்க தான். அவ்வளோ அழகாக இருப்பாங்க, ஒரு ஷார்ட் கேர்ள், ரொம்ப தீபிகா ஜெயின்னு. ஒரு அர்ஜுனோட ஒரு படம், நாங்கள் ஒரு படம் பண்ணோம்.
இந்த பிரபாகரன் படம்.
ஆமாம், நம்ம அன்பாலயா பிரபாகரோட படம். அந்த அந்த படத்தில் வந்து அவங்கள ரேப் பண்ணி, அவங்க தான் எனக்கு ஜோடி, அவங்கள ரேப் பண்ணி என் குழந்தை வந்து அவங்க வளர்த்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு அர்ஜுன் சார்ன்ற மாதிரி ஒரு கதை. அது அதில் வந்து தந்தியில் வந்து விளம்பரம் மாதிரி போட்டு விட்டாங்க. வந்து ராவணன் முயற்சி செய்து கெடுக்க முடியாத சீதையை ஆனந்தராஜ் கெடுத்தார் அப்படின்னு. எனக்கு என்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய டைட்டிலாம் கொடுத்து வைக்கிறேன், எனக்கு எனக்கு கட கட கடன்னு ஆடு கையெல்லாம் எனக்கு.
சாதனைக்கு.
ஆமா, சாதனைக்கு எப்படியான பேர் கொடுப்பீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.